Milky Mist, sweet and condensed milk.
சட்டத்தின் பெயரால் சட்டவிரோத செயலை செய்வது. வக்ஃப் திருத்த சட்டம் நிறைவேற்றப்பட்டு விட்டது, இது ஒரு சட்டம். ஆனால் இந்த சட்டத்தின் பெயரால் அரசமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக செயல்படுவது. அரசமைப்பு என்ன சொல்லுகிறது? செக்யூலரிசம், மத சார்பின்மையை சொல்லுகிறது. மத சார்பின்மை என்றால் என்ன பொருள்? அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு மதத்திற்கு ஆதரவாகவோ அல்லது ஒரு மதத்திற்கு எதிராகவோ செயல்படக்கூடாது என்பதுதான் மத சார்பின்மை. ஒரு தனிநபர் மத சார்பை செய்ய முடியும். நான் ஒரு இந்து, இந்து மதத்திற்கு ஆதரவாக செயல்பட முடியும் என்பது தனிநபருக்கான உரிமை. அவர் மதம் சார்ந்து இயங்கலாம், அதை இந்த சட்டம் அனுமதிக்கிறது. ஆனால் அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திய அரசு, இந்திய ஒன்றிய அரசு ஒரு மதத்திற்கு சாதகமாகவோ இன்னொரு மதத்திற்கு எதிராகவோ செயல்படக்கூடாது என்பதுதான் மதசார்பின்மை. ஆனால் இந்த திருத்த சட்டம் என்ன செய்கிறது? இஸ்லாமிய சமூகத்தின் சொத்து நிர்வாகத்தில் தலையீடு செய்கிறது. அந்த வாரியங்களில் இஸ்லாமியர்கள் தான் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட வேண்டும். சட்டம் இதுவரையில் அப்படித்தான் இருந்தது. எல்லா சட்டங்களுமே 1923, 1954, 1995, இது 2025 இந்த சட்டம். அதை திருத்ததுனால அதை திருத்த சட்டங்கிறோம். 1995 வரையில் அந்த சட்டங்கள் இஸ்லாமியர்களுக்கான இறை சொத்தை நிர்வகிப்பதற்கு இஸ்லாமியர்களை கொண்ட வாரியங்கள் தான் அதிகாரம் படைத்தவை. இவற்றையெல்லாம் ஒருங்கிணைத்து சென்ட்ரல் வக்ஃப் கவுன்சில் என்று ஒரு மத்திய அவையும் இருக்கிறது. இந்திய அளவில் இந்த மாநில வாரியங்களை எல்லாம் நிர்வகிப்பதற்கு, வழிகாட்டுவதற்கு, தேசிய அளவில் ஏதேனும் சிக்கல் இருந்தால் சட்டப்பூர்வமாக அவற்றை அணுகுவதற்கு கவுன்சில், சென்ட்ரல் கவுன்சில் இருக்கிறது. அந்த அவையும் இஸ்லாமியர்களை கொண்ட அவையாகத்தான் அது இருக்கும். ஆனால் முதல் முறையாக பிஜேபி இந்த சொத்தின் மீது கண் வைத்து விட்டது.
இதுல என்ன வெளிப்படைத்தன்மை தேவை? இஸ்லாமியர்களின் சொத்து நிர்வாகத்தை இஸ்லாமியர்களுக்கு வெளிப்படையாக தெரிந்தால் போதாதா? பிறருக்கு ஏன் தெரிய வேண்டும்? மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற வாரியத்திற்கு தெரிந்தால் போதாதா? மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உருவாக்கப்பட்டிருக்கிற சென்ட்ரல் கவுன்சிலுக்கு தெரிந்தால் போதாதா? கவுன்சிலுக்கு தெரியாமல் நடக்கிறதா? வாரியங்களுக்கு தெரியாமல் நடக்கிறதா? வேறு எந்த அடிப்படையிலே இந்த புள்ளி விவரங்களை தருகிறீர்கள்? 1.25 லட்சம் கோடி மதிப்பிலான சொத்து என்று அது எப்படி ரயில்வே சொத்துக்கு அடுத்தபடியான மதிப்பீடு கொண்டதாக இருக்க முடியும்? திட்டமிட்டு அவர்களே பரப்புகிறார்கள். இவ்வளவு சொத்தா முஸ்லிம்களின் கட்டுப்பாட்டில், இதையெல்லாம் அவர்கள் நிர்வாகம் செய்கிறார்களா என்று பிற மதங்களை சார்ந்தவர்களுக்கு இஸ்லாமியர் மீது ஒரு வெறுப்பு ஏற்பட வேண்டும் என்கிற உள்நோக்கத்தோடு இது திட்டமிட்டு பரப்பப்படுகிறது. பிற மதங்களை சார்ந்தவர்களுக்கு கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் இந்துக்களாக இருந்தாலும் இந்த சொத்தை விட கூடுதலாக இல்லை என்பது உண்மையா? அதை ஒப்பீடு செய்வது எப்படி? உங்களிடத்தில் புள்ளி விவரம் இருக்கிறதா? இந்துக்களின் சொத்து இஸ்லாமியர் சொத்தை விட குறைவாகத்தான் இருக்கிறது என்று எப்படி நான் தெரிந்து கொள்வது? கிறிஸ்தவர்களின் சொத்து இஸ்லாமியர்களின் சொத்தை விட குறைவாக இருக்கிறது என்று எப்படி தெரிந்து கொள்வது? அதற்கான புள்ளி விவரம் எங்கே இருக்கிறது? அதை ஏன் பாஜக அரசு வெளியிடக்கூடாது? அதை ஏன் வெளிப்படையாக நாடாளுமன்ற அவையில் அதற்கென்று இருக்கிற அமைச்சரை அறிவிக்க செய்யக்கூடாது? அவரும் ஒரு புத்திஸ்ட், சிறுபான்மை மதத்தை சார்ந்தவர். அதைத்தான் நான் அந்த கூட்டத்திலே நாடாளுமன்றத்தில் மக்களவையிலே பேசினேன். ஒரு சிறுபான்மை மதத்தை சார்ந்தவரை கொண்டு இன்னொரு சிறுபான்மை மதத்தின் அதிகாரத்தில் தலையீடு செய்கிறார்கள். அவர் ஒரு புத்திஸ்ட். படிப்படியாக அவர்கள் குறைத்து வருகிறார்கள். இதெல்லாம் உனக்கு கொடுக்கறதால தானே நீ வந்து மேல மேல படிச்சுட்டே போற. உங்க அப்பா உனக்கு ஃபீஸ் கட்ட முடியாது, அம்மா ஃபீஸ் கட்ட முடியாது, ஆனா கவர்மெண்ட் ஃபீஸ் கட்டி நீ படிச்சு எங்களுக்கு எதிராக வந்து பேசுவீங்களா? கவர்மெண்ட் ஃபீஸ் கட்டி நீ படிச்சுட்டு வேலைக்கு, அரசாங்க வேலைக்கு போவ, அப்ப யார் தெருவை கூட்டுறது, யார் கக்கூஸ் கழுவுறது? இப்ப அவனுடைய கவலை அதுதான். இந்த நிலை போனால் பிறப்பால் உயர்ந்தவர்கள், கடவுளிடம் நேரடியாக பேசக்கூடியவர்கள் நாங்கள் தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற பார்ப்பனர்களின் நிலை என்ன ஆகும் என்பதுதான் RSS உடைய கவலை. இந்த பின்னணியில நீங்க புரிஞ்சுக்கணும். இது ஏதோ வெறும் சட்டம் அரசியல் அப்படின்லாம் கிடையாது. RSSக்கு ஒரு அஜெண்டா இருக்கிறது. இந்த சமூக நீதி கோட்பாடு தெருக்கூட்டினவன் பிள்ளையை நீதிபதி ஆக்குகிறது.
ஆடு மாடு மேய்த்தனுடைய பிள்ளையை பேராசிரியராக்குகிறது, துணைவேந்தராக்குகிறது. இப்ப யாரும் கிராமத்துல வந்து 10வது அறையிலும் படித்தவனா இருந்தா கூட யாரும் வேலைக்கு போறதில்லை, விவசாய வேலைக்கு போறதில்லை, அரசாங்க வேலைக்கு தான் போறான். அதுக்கான வேலையில முயற்சி செய்யறான். இல்லைன்னா மெட்ராஸ் வந்துடுறான், பாம்பேக்கு போயிடுறான், டெல்லிக்கு போயிடுறான், இல்லைன்னா நாட்டை விட்டே வெளியே போயிடுறான். உன் வீட்டில் மாடு மேய்க்கிறதுக்கு பதிலாக சாணி வர்றதுக்கு பதிலாக என் பாட்டன் செஞ்சது போதும், என் அப்பன் செஞ்சது போதும், இனிமே நான் உங்ககிட்ட சாணி வர. இப்போ அவன்லாம் என்ன பண்றான்னா, நிலத்தை பூரா காட்டு கருவை முளைக்கிறது விட்டாங்க. ஏன்னா வேலை செய்யறதுக்கு ஆள் கிடையாது. எங்கள் அப்பா உழைச்சார், எங்கள் தாத்தா உழைச்சார், நான் உழைக்கல. அவனுக்கு வேலை செய்ய தெரியாது, அவனுக்கு ஏறு பிடிக்க தெரியாது, மாட்டுக்கு தீனி ஏற்க தெரியாது, அவனுக்கு வந்து ஒரு நாள் கூட அந்த கொளுத்துற வெயில நின்று குனிஞ்சு வேலை செய்ய தெரியாது. ஆனால் விவசாயி, அவன் பேரில் 100 ஏக்கர் நிலம் இருக்கும். எப்படி விதைக்கணும், எப்படி களை பறிக்கணும், எப்படி அதை அறுவடை செய்யணும், எப்படி கொண்டு வந்து களத்தில் கொட்டணும், அது எதுவுமே அவனுக்கு தெரியாது. இப்போ நான் வேலை செய்யல, அவன் காடெல்லாம் கரம்பா கிடக்கு, காட்டு கருவை முளைச்சி கிடக்கு. அதை தான் இன்னைக்கு அவன் வந்து ஏலம் விட்டு அதை வெட்டி அதில் வர்றதை வச்சு தான் இன்னைக்கு பொழப்பு நடத்துறான். இதெல்லாம் ஏன் நிகழ்கிறது? அவனுக்கு கவலை அதுதான். அதனால்தான் NEP தேசிய கல்விக் கொள்கையில ஸ்பெஷல் ஸ்கில்ங்கிற பேர்ல உங்க அப்பா என்ன தொழில் செய்தாரோ அதையும் நீ கத்துக்கோ. தச்சருடைய ஆசாருடைய பிள்ளை ஆசாரி வேலையை கத்துக்கோ, கொல்லனுடைய பிள்ளை கொல்லன் வேலையை கத்துக்கோ, விவசாயினுடைய பிள்ளைகள் விவசாய வேலையை கத்துக்கோங்க. உங்களுக்கு தனியா நாங்க சிறப்பு பயிற்சி தர்றோம். இது குலக்கல்வி திட்டம்லாம் இல்லை, நம்முடைய மரபு சார்ந்த தொழில்கள் பாதிக்கப்பட்டுறக்கூடாது. ஏன் அந்த அந்த தொழிலை பிராமணர்களுக்கோ உயர் சாதியை சார்ந்தவர்களுக்கோ கற்றுக் கொடுங்க. ஏன் அவர் ஆசாரி ஆகக்கூடாதுன்னு இருக்கா? பொற்கொள்ளர் ஆகக்கூடாதுன்னு இருக்கா? ஆடு மாடு மேய்க்க கூடாதா? இன்றைக்கு இருக்கிற பிரச்சனை இதுதான். எல்லாம் தலைகீழாக மாறுகிறது. தலை நிமிர சேரி திரளும், தலைகீழாய் நாடு புரளும். 1990ல நான் எழுதின முழக்கம் இது. தலைகீழாய் நாடு புரளும். நீ உயர்ந்த சாதின்னு சொல்லி இருந்தவன் கீழே இறங்கி வா, நீ தொடப்பு கட்டை புடி, தெருவை கூட்டு, கக்கூசுக்கு போ, கழுவு, சம்பளம் தான் கொடுக்குறானே இப்போ வாங்கிக்கோ. தலைகீழாக நாடு புரளுகிறது. அவன் கவலை இதுதான். இந்த சோசியல் ஆர்டர் பாதிக்கப்படுது. உயர்ந்த சாதி உயர்ந்த சாதியாகவே இருக்க வேண்டும், உடல் உழைப்பு கூடாது, சத்திரியர்கள் சத்திரியர்களாகவே இருக்க வேண்டும், அவர்கள் ஆட்சி அதிகார பீடத்திலே அமர வேண்டும், அவர்கள் உடல் உழைப்பு கூடாது. சூத்திரர்களும் பஞ்சமர்களும் காலம் காலமாக அவர்கள் பிள்ளை பெறுவதே சாணி வாருவதற்கும் கக்கூஸ் கழுவுவதற்கும் தெருவை கூட்டுவதற்கும். எதுக்கு உனக்கு 2 பிள்ளை பெற்றிருக்காங்க, அடுத்து எனக்கு பின்னால சாணி பொறுக்கிறது. உனக்கு எதுக்கு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்காங்க? கக்கூஸ் கழுவுவதற்கு. அவர் வீட்டு பிள்ளை நாடாளுவதற்கு.
அவர் பிறக்கிற போதே அவர் தான் பிரைம் மினிஸ்டர், பிறக்கிற போதே சீஃப் மினிஸ்டர். இந்த சோசியல் ஆர்டர் இன்றைக்கு வந்து நிலை குலைகிறது, கொலாப்ஸ் ஆகிறது. Because of the constitution which made by Dr. B.R. Ambedkar. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் உருவாக்கப்பட்ட அரசமைப்பு சட்டம் இந்த நாட்டை தலைகீழாக புரட்டி போட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த சமூக ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியது அவர்களின் முக்கியமான சவாலாக மாறிவிட்டது. இந்த சமூக ஒழுங்கை பாதுகாக்க வேண்டுமானால் அவர்கள் தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் நீடிக்க வேண்டும். அவர்கள் தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் நீடிப்பதற்கு அனைத்து தரப்பு மக்களும் அவர்களை ஏற்பதில்லை. முஸ்லிம்கள் ஏற்பதில்லை, கிறிஸ்தவர்கள் ஏற்பதில்லை, தலித்துகள் ஏற்பதில்லை, பழங்குடி மக்கள் ஏற்பதில்லை, இடதுசாரி சிந்தனையாளர்கள் ஏற்பதில்லை, முற்போக்கு சிந்தனையாளர்கள் ஏற்பதில்லை, பௌத்தர்கள் ஏற்பதில்லை. இப்ப அவனுக்கு வந்து கவலையா இருக்கு, எப்படி ஆட்சியை பிடிக்கிறது, பிடித்த ஆட்சியை எப்படி தக்க வைத்துக் கொள்வது. பெரும்பான்மைவாதம், மெஜாரிட்டேரியனிசம், அது ஒரு டெமோக்ராட்டிக் ஃபேக்டர். அரசமைப்பு சட்டத்தில் பெரும்பான்மை அடிப்படையில் ஆட்சி அதிகாரத்தை நீ கைப்பற்றிக் கொள்ள முடியும். அம்பேத்கர் எவ்வளவு பெரிய ஞானி என்பதை பாருங்க. உலகம் முழுவதும் ஜனநாயகத்திலே பெரும்பான்மைவாதம் ஏற்கப்பட்டிருக்கிறது. 51 வாக்குகளை பெறுகிறவன் வெற்றி, 49 வாக்குகளை பெறுகிறவன் தோல்வி. இவன் 49, அவன் 51. 50 50 எடுத்தா சமம். 51 ஒரு வாக்கு எடுத்தா எதிரில் இருக்கவர் 2 வாக்கு குறைஞ்சிருது. இந்த 2 வாக்குகளில் ஒருவன் நாடாளுமன்றத்திற்குள் நுழைய முடியும், சட்டமன்றத்திற்குள் நுழைய முடியும், அமைச்சரவையில் இடம்பெற முடியும், ஆட்சி அதிகாரத்தை கை கொள்ள முடியும். அதான் மெஜாரிட்டி. இது டெமோக்ரஸியில முக்கியமானது. ஆனால் இந்திய சமூக கட்டமைப்பில் இங்கே மெஜாரிட்டி என்பது பொலிட்டிக்கல் மெஜாரிட்டியாக இல்லை, கம்யூனல் மெஜாரிட்டியாக இருக்கிறது. அதுக்கு என்ன அர்த்தம்னா, கொள்கையை புரிஞ்சுக்கிட்டு அரசியல் அடிப்படையில் வாக்களித்து அதன் அடிப்படையில் ஆட்சியை கைப்பற்றுவது என்பது இல்லாமல், எங்க சாதி பெரிய சாதி, அதனால எங்க ஓட்டு எங்களுக்கு கிடைச்சா போதும், நாங்க ஜெயிச்சிருவோம். எங்கள் மதம் பெரிய மதம், பெரும்பான்மை மதம், மதம் சார்ந்த வாக்குகள் கிடைச்சா போதும், எனக்கு முஸ்லீம் ஓட்டு வேண்டாம், கிறிஸ்டின் ஓட்டு வேண்டாம், எனக்கு ஹிந்து ஓட்டு மட்டும் கிடைச்சா போதும், ஏன்னா அவங்க பெரும்பான்மையா இருக்கிறாங்க, அவங்க மட்டும் ஓட்டு போட்டா நாங்க பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்று விடுவோம், பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்றால் நாங்கள் தொடர்ந்து ஆட்சியில் இருப்போம். இப்ப பெரும்பான்மை மதமாக இருக்கிற இந்துக்களை பெரும்பான்மை என்று உணர வைப்பது அவனுடைய அரசியல். இந்துக்களை இந்துக்களாக மட்டுமே உணர வைப்பது அவனுடைய அரசியல். இந்துக்களை இந்துக்கள் என்று உணர வைப்பதிலே பிரச்சனை இருக்கிறது. என்ன பிரச்சனை இருக்கிறது என்றால், இவன் சாதியாய் பிளவுண்டு கிடக்கிறான், இவனை ஒற்றுமைப்படுத்த முடியல.
அப்ப யாருக்கு எதிராக இவனை திருப்ப முடியும்? காந்தி காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமையில் ஒரு போராட்டத்தை நடத்துகிற போது வெள்ளையர்களை எதிர்த்து இந்தியர்களை ஒருங்கே திரட்ட அவன் அந்நியன், பிரிட்டிஷ்காரன், அவனை விரட்ட வேண்டும், அவன் பொருளை வாங்காதே, நாம் உற்பத்தி செய்த நம்முடைய பொருளையே வாங்கு என்று சுதேசி இயக்கத்தை எடுத்தார். சுதேசி என்றால் நம்முடைய பொருளை நாமே வாங்குவது. விதேசி என்றால் அந்நியன் கொண்டாந்து துணியை இங்கிருந்து பருத்தி வாங்கிட்டு போய் அங்கிருந்து துணியாக்கி சட்டை கொண்டாந்து நம்மகிட்ட விற்கிறான், வாங்காத, அவன் உற்பத்தி செய்யற பொருளை வாங்காதே, அவனுக்கு அதுல வந்து வரி போய் சேருது, நம்ம பொருளை நாமளே வாங்கணும், நாம் அனைவரும் இந்தியர்களாயிருப்போம். இதுதான் காங்கிரசும் காந்தியும் சொன்ன தேசியவாதம். நாம் அனைவரும் இந்துவா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், கிறிஸ்தவனா இருக்கலாம், தமிழனா இருக்கலாம், மலையாளியா இருக்கலாம், தெலுங்கனா இருக்கலாம். உனக்கு வேற தாலி, எனக்கு வேற தாலி, உனக்கு வேற பண்டிகை, எனக்கு வேற பண்டிகை, உனக்கு வேற உணவு, எனக்கு வேற உணவு, இது எல்லா வேறுபாடு இருக்கலாம். But be Indian, buy Indian. இந்தியனா இருப்போம், இந்திய பொருளை வாங்குவோம். இதுதான் காங்கிரசும் காந்தியும் சொன்ன தேசியவாதம். ஏன்னா வெள்ளைக்காரனை விரட்டுறதுக்கு பொது எதிரி. இப்போ பிஜேபி காரனுக்கு என்ன பிரச்சனைனா, அந்நியர்களை எதிரியா காட்ட முடியாது. ஏன்னா அவன் வெளியே போயிட்டான். இப்ப உள்ளுக்குள்ள யாரை எதிரியா காட்டுறது? அவனுக்கு கிடைச்ச ஒரே நோஞ்சாண்டி சமூகம், சிறுபான்மை சமூகம் முஸ்லீம் தான். இப்ப முஸ்லீமை எதிரியா காட்டணுங்க. பாடுறா, அவன் ஸ்கூல் பர்மிஷன் வாங்கணும்னா பெரிய கட்டுப்பாடு கிடையாது. மைனாரிட்டிஸ்க்குன்னு ஒரு சட்டம் இருக்குது. அவன் டக்குன்னு ஒன்று அப்ளை பண்ணா அவனுக்கு கிடைச்சிருது. ஆனா உனக்கு கிடைக்கல. உனக்கு நிறைய கட்டுப்பாடு இருக்கு. நீ உடனே ஒரு ஸ்கூலை ஓபன் பண்ண முடியாது. அவனுக்கு அந்த மாதிரி ஸ்பெஷல் சிறப்பு சலுகை இருக்கிறது. அவன் மேல வெறுப்பு உருவாக்குறது. உன் சகோதரனை எல்லாம் அவன் ஆசை காட்டி மோசம் பண்ணி எல்லாத்தையும் கிறிஸ்தவனா அது முஸ்லீமா மாத்திக்கிட்டு இருக்கிறான், மதம் மாற்றம் செய்யறான்னு அவன் மேல வெறுப்பு விதைக்கிறது. இந்துவா அப்பதான் திரட்ட முடியும். இங்க வந்து ஒரு கொட்டாயை போட்டு மசூதிங்கிறான், அங்க பைபிள் இது குரானை படிக்கிறான், காலையில 5 மணிக்கே ஓதுறான், அப்புறம் 5 முறை ஒரு நாளைக்கு பாங்கு ஓதுறான். நம்ம வேலையெல்லாம் பாதிக்கப்படுது. அவனை ஓத விடாத. கிறிஸ்தவர்கள் அப்படிதான் வந்து திடீர்னு ஒரு வீட்டை பிடிச்சி அது வந்து ஒரு தேவாலயம் சொல்றான், மக்களை கூட்டி அல்லேலுயா அல்லேலுயா பாடுறான், பைபிளை கற்றுக் கொடுக்குறான், வேற பாஷையில பேசுறான், இந்த மக்களை மயக்கிறான், அவங்களுக்கு எல்லாத்துக்கும் கோதுமை அது இதை கொடுத்து ஏமாத்துறான். இந்து உணர்வு அப்பதான் வருமா? இப்ப இந்து உணர்வு வருவதற்காக இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் எதிரிகளாக்குகிறார்கள். எதிரிகளாக்குவதற்கு அவர்கள் கையாளக்கூடிய முக்கியமான 3 உத்தி. ஒன்னு, மதமாற்றம் செய்கிறார்கள். ரெண்டாவது, இந்த 2 மதத்துக்காரனும் தான் மாட்டுக்கறி அதிகமா திங்கிறான்.
கறி தின்கிறான். கறி தின்னாம கிறிஸ்தவன் படுக்கிறதே கிடையாது. டெய்லி அவனுக்கு கறி வேணும். அதுவும் குறிப்பா மாட்டுக்கறி சாப்பிட்றான். மாட்டுக்கறினா பசுக்கறி தான். முஸ்லீம் மதத்தை சார்ந்தவன் வேணும்னே பசுமாட்டை வாங்கி பசுவை கொல்றான். அது நமக்கு தாய் மாதா, அது நமக்கு தாய் மாதா. இப்படி இந்த இந்துக்களுக்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராக இந்துக்களிடையே ஒரு அவதூறு பரப்புகிறார் திட்டமிட்டு. ஆனா இந்த மாட்டுக்கறியெல்லாம் அதிகம் வாங்கி எக்ஸ்போர்ட் பண்றவன் யாருன்னா இந்து தான். இந்து மதத்தை சார்ந்தவன் தான் எக்ஸ்போர்ட் பண்றான். மாட்டுக்கறியை செத்த மாட்டை வந்து போய் உரிச்சாங்கிறதுக்காக ஹரியானாவில் 5 தலித்துகளை அடிச்சே கொன்னாங்க. மாடு செத்து போச்சு. அந்த மாட்டை கொண்டு போய் புதைக்கிறதுக்கு பதிலாக தோலாவது பயன்படுமேனு உரிக்கிறான். கறி தின்ன நாள் ஆகி போச்சு, வீணா போச்சு. அதை போய் வெறுமனா புதைக்கிறதை விட அதை அறுத்தா அந்த தோலை கொண்டு போய் விற்பனை பண்ணா ஏதோ 100-200 கிடைக்கும். அதுக்காக அந்த மாட்டை போய் அறுக்கிறாங்க. எப்படா நீ வந்து பசுமாட்டை தோலை உரிக்கலான்ட்டு 5 பேரை அடிச்சே கொல்றான். ஒரு கும்பல் சேர்ந்து அடிச்சு கொல்றாங்க. அதுதான் இன்னைக்கு முஸ்லிம்களை பசுமாட்டு வியாபாரம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு கும்பலா சேர்ந்து அடிச்சே கொல்றாங்க. அதான் லிஞ்சிங்கிறாங்க. கும்பல் கொலை, அடித்தே கொள்ளுவது. உத்தரப்பிரதேசத்துல தாத்ரி என்கிற இடத்துல போய் ஒரு வீட்டுக்குள்ள நுழைஞ்சு, உன் வீட்டுல இன்னைக்கு கறி குழம்பு வச்சிருக்கிற, அந்த கறி குழம்பு என்ன குழம்பு? அவன் இல்லைங்க மாட்டுக்கறிலாம் இல்லை, இல்லை நான் பார்க்கணும். உள்ள பூந்து கறி குழம்பு சட்டிக்குள்ள கையை விட்டு எடுத்து பார்த்து மோந்து பார்த்துட்டு இது மாட்டுக்கறி தான் சொல்லி அவனை அடிச்சே கொல்றாங்க. விசாரணையில் அது மாட்டுக்கறி இல்லைன்னு அதுக்கப்புறம் தெரியுது. இது எவ்வளவு பெரிய அநீதி இது. பாபர் மசூதியை இடித்தது இந்துக்களை ஒருங்கிணைப்பதற்காக, இந்துக்கள் என்கிற உணர்வை நிலைப்படுத்துவதற்காக. ராமர் கோவிலை கட்டியது இந்துக்களை இந்துக்கள் என்று உணர வைப்பதற்காக, ஒன்றுபடுத்துவதற்காக, இந்து சமூகம் பெரும்பான்மை சமூகம் என்று நிலைப்படுத்துவதற்காக. கடைசியில் அயோத்தியால ராமர் என்ன பண்ணிட்டார்னா பிஜேபியை தோற்கடிச்சிட்டார். அந்த கோயில் இருக்கிற அந்த தொகுதியில பிஜேபி படுதோல்வி. ராமருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். ஏன் நீ செய்யறது அநீதி, என்ன பயன்படுத்தி என் பேர்ல இவ்வளவு பெரிய அநீதி நீ செய்யற. ஒரு மசூதியை உடைச்சது மட்டுமில்லாமல் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை கொன்று குவித்தீர்கள், அவர்களை அச்சுறுத்தி வைத்திருக்கிறீர்கள், இது பெரிய அநீதி என்று ராமரே தீர்ப்பு எழுதிவிட்டார். அதுக்கு பிறகு அவங்களுடைய டார்கெட் என்ன தெரியுமா? இந்தியாவுக்குள்ள ஜம்மு காஷ்மீர். அது முஸ்லிம்கள் பெரும்பான்மை காஷ்மீர் பகுதி வேற, ஜம்மு பகுதி வேற. ஜம்முல இந்துக்கள் பெரும்பான்மை. அதுல காஷ்மீர்ல முஸ்லீம்கள் பெரும்பான்மை, லடாக்னு ஒரு பகுதி இருக்குது, அது பௌத்தர்கள் பெரும்பான்மை இருக்கிற பகுதி. இந்த மூன்று கம்யூனிட்டி இருக்கிற ஒரு மாநிலம் தான் ஜம்மு காஷ்மீர் மாநிலம். இதை மூணா துண்டா உடைச்சிட்டான் கம்யூனலா இந்த கவர்மெண்ட். காஷ்மீர் தனி, ஜம்மு தனி, லடாக் தனி. அதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டான். ஆர்டிகிள் 370 ரிப்பீல்டு. இதெல்லாம் டார்கெட்டட், குறிவைக்கப்பட்ட செயல் திட்டங்கள். இதெல்லாம் ஒன்னொன்னா அஜெண்டாவில் ஒன்னொன்னா செஞ்சுக்கிட்டே வரான். பாபர் மசூதி இடிக்கிறது ஒரு அஜெண்டா, ராமர் கோயில் கட்டணுங்கிறது ஒரு அஜெண்டா. அஜெண்டான்னு ஆங்கிலத்தில் சொல்றது, செயல் திட்டம் தமிழ்ல சொல்றோம். அஜெண்டா அதான் ஏற்கனவே அவன் டிசைன்டு, முடிவு பண்ணி வச்சுக்கிட்டான், திட்டமிட்டு வைத்துக் கொண்டான். அடுத்து ஜம்மு காஷ்மீரை நீ ஒன்னா இருக்கிறதுனால தானே அங்க அவங்கள இந்த சட்டம் நம்முடைய அரசமைப்பு சட்டத்திலே போட்டிருப்பான், அவ்வளவு ஈஸியா வாங்க முடியாது. ஆனா முஸ்லீம் மதத்துல தலாக் தலாக் தலாக்னு 3 தடவை சொன்னா விவாகரத்து வாங்கிக்கலாம். இப்படி ஒரு கருத்தை பரப்பி அவன் மட்டும் டைவர்ஸ் வந்து ரொம்ப சிம்பிளா வாங்கிக்கிறான், நம்மால வாங்க முடியல, இப்படி ஒரு வெறுப்பு. அது அவன் சட்டம், அவன் மதம், காலங்காலமா பின்பற்றப்பட்டு வருகிற ஒரு சட்டம். அதை வந்து எதிர்ப்பாக மாற்றி, வெறுப்பாக மாற்றி இந்த மக்களுக்கு எதிரான வகையில முத்தலாக் சட்டம் தனியா ஒரு சட்டம் கொண்டு வந்தான். கேட்டா முஸ்லீம் பெண்களுக்காக சட்டம் கொண்டு வந்தோம். பெண்கள் போய் இவங்கள்ட்ட முறையிட்டாங்களாம். ஒருத்தன் கல்யாணம் பண்ணிட்டு திடீர்னு போன்ல அல்லது வாட்ஸ்அப்ல முத்தலாக்குன்னு சொல்லிட்டான்னா என் வாழ்க்கை நடுத்தருவில போயிடுது, நாங்கள் பாதிக்கப்படுறோம் அப்படின்னு முஸ்லீம் பெண்கள் போய் சொன்னாங்களாம். அதனால அவங்க சட்டம் கொண்டு வந்தாங்க. அது அல்ல நோக்கம். முஸ்லீம்களை பலவீனப்படுத்தணும், பர்சனல் லாவை டைலூட் பண்ணணும். உனக்கு ஏன் தனி சட்டம், அதை டைலூட் பண்ணணும், அதான் அவனுடைய நோக்கம். அதுக்குள்ள பூந்து முத்தலாக் ஆக்ட்னு தனியாக ஒன்று கொண்டு வந்துட்டான். ஜம்மு காஷ்மீரை உடைச்சிட்டான், பாபர் மசூதியை இடிச்சுட்டு ராமர் கோயில் கட்டிட்டான். இப்போ வக்ஃபு ஆக்டுக்குள்ள தலையிட்டு இருக்கான். இப்படி படிப்படியாக சிறுபான்மை மதத்தை சார்ந்தவர்களை பலவீனப்படுத்திக் கொண்டே வருவது எதற்காக என்றால் டோட்டல் ஹிந்து கன்சாலிடேஷன். முஸ்லீம்களை பார்த்தா இந்துக்களுக்கு வெறுப்பு வரணும், ஒவ்வொருத்தரும் தான் இந்து அப்படின்னு நினைக்கணும். சாதியை கடந்து மொழியை கடந்து, இதுதான் அவனுடைய தேசியவாதம். காந்தி பேசிய தேசியவாதம் இந்தியன் என்கிற உணர்வின் அடிப்படையிலான தேசியவாதம். பிஜேபி RSS வைக்கிற தேசியவாதம் இந்து என்கிற மத அடிப்படையிலான தேசியவாதம். இந்த தேசியவாதத்தை கட்டமைப்பதற்கு இஸ்லாமிய வெறுப்பு அவனுக்கு ஒரு உத்தியாக தேவைப்படுகிறது. இதுதான் அரசியல். இதை புரிஞ்சுக்கணும். வெறுமனே சட்டத்துக்குள்ள இருக்கிறதுக்குள்ள போகக்கூடாது. அதுல போனா உனக்கு சிலது நல்லதா தெரியும், சிலது கெட்டதா தெரியும். நல்ல விஷயம் தானே, பெண்களை உறுப்பினராக்குவது நல்ல விஷயம் தானே, டிரான்ஸ்பரண்டா இருக்கிறது நல்ல விஷயம் தானே, அதுல இந்துக்களும் உறுப்பினராக இருந்தா என்ன தப்பாயிருது? அதல்ல, அவங்களுடைய அல்டிமேட் எய்ம் வேற. முஸ்லீம் கம்யூனிட்டியை அச்சுறுத்துவது ஒரு நோக்கம் என்றால், வெறுப்பை விதைத்து இந்துக்களை அணிதிரட்டுவது இன்னொரு நோக்கம். அப்ப தொடர்ந்து அவன் வெளிப்படையா ஒன்னு டிக்ளேர் பண்ணிட்டான், உன் ஓட்டு எனக்கு தேவையில்லை, முஸ்லீமா ஓட்டு போடாத, கிறிஸ்டியனா தேவையில்லை உன் ஓட்டு, அதை வேணா காங்கிரஸ் போட்டுக்கோ, கம்யூனிஸ்டுகளுக்கு போட்டுக்கோ, விடுதலை சிறுத்தைகளுக்கு வேணா போட்டுக்கோ, எனக்கு தேவையில்லை, எனக்கு இந்து ஓட்டு தான் வேணும். இப்ப இந்துக்களை எப்படி அணிதிரட்டுவது? சாதி பெருமிதம் பேசி அணி திரட்டுவது. இஸ்லாமியர்களை அந்நியர்கள், அந்நிய மதம், பௌத்த மதத்தை இந்தியாவில் தோன்றிய மதங்கிறான், முஸ்லீம் மதத்தை வெளிநாட்டில் தோன்றிய மதங்கிறான். ஆனா வெளிநாட்டில் தோன்றியவர்கள் உருவாக்கிய எல்லாவற்றையும் அவன் பயன்படுத்துகிறான். நீ பயன்படுத்தக்கூடிய ஒரு மைக்கா இருந்தாலும் சரி, லைட்டா இருந்தாலும் சரி, செல்போனா இருந்தாலும் சரி, எது இந்தியன் கண்டுபிடிச்சது சொல்லு, அல்லது இந்து கண்டுபிடிச்சான்னு சொல்லு. ஐன்ஸ்டீன் யார்? இந்துவா? நியூட்டன் யார்? இந்துவா? Alva Edison, Thomas Alva Edison யார்? இந்துவா? யாராவது ஒரே ஒரு விஞ்ஞானி உலகத்தையே புரட்டி போடக்கூடிய அறிவியல் கண்டுபிடிப்புகளை மனித குலத்துக்கு வழங்கி இருக்கிற ஞானிகளை, விஞ்ஞானிகளை ஏன் இந்து மதம் உருவாக்கவில்லை, இந்தியா உருவாக்கவில்லை? இதுக்காக உன்னால பதில் சொல்ல முடியுமா? அவன் பயன்படுத்தின விமானத்தை அவன் கண்டுபிடிக்கிறான், நீ விமானத்துல பறக்கிற, அது மட்டும் அந்நியன் கண்டுபிடிச்ச உனக்கு வேணும். செல்போன் அந்நியன் கண்டுபிடிச்ச உனக்கு வேணும். அதெல்லாம் அவனுடைய உண்மையான நோக்கம். இந்துக்களை அவன் ஏமாத்துறான், இந்து சமூகத்தை ஏமாற்றுகிறான். இந்து உணர்வை உருவாக்குவதற்கு இஸ்லாமிய வெறுப்பு அவனுக்கு ஒரு உத்தியாக தேவைப்படுகிறது. தோழர்களே, இப்ப இந்த சட்டம் வந்த பிறகு என்ன ஆகும்னா, மதரசா இருக்கிற இடம் வக்ஃபு சொத்து இல்லம்பான். இதை நீ காட்ட முடியாது. ஏன்னா ஆவணம் இல்லை. ஏன் ஆவணம் இல்லை? அது 400 வருஷத்துக்கு முன்னால கொடுத்தது, 100 வருஷத்துக்கு முன்னால கொடுத்தது, 200 வருஷத்துக்கு முன்னால கொடுத்தது. அப்ப மதரசாவை காலி பண்ண, இந்த அர்த்தம் இந்த முஸ்லீம் ஸ்கூல் இருக்கக்கூடாது. மசூதி இடத்துல டாக்குமெண்ட் பாக்குறோம். இந்த மசூதி இருக்கிற நிலத்துக்கு என்ன டாக்குமெண்ட் இருக்கு? டாக்குமெண்ட் இல்ல. எந்த காலத்துல இருந்துச்சு? 150 வருஷத்துக்கு முன்னாடி. யார் கொடுத்தது? யாரோ கொடுத்தாங்க. ஏதாவது ஆதாரம் இருக்கா? ஆதாரம் இல்ல. மசூதியை உட. இப்படிதான் பிரச்சனை வரப்போகிறது. சுடுகாடு, கிரேவியார்டு, முஸ்லிம்களுக்கான சுடுகாடு, இதுக்கு என்ன ஆதாரம் இருக்கிறது? ஒரு 100 வருஷத்துக்குள்ள இருந்தா டாக்குமெண்ட் இருக்கும், 150 வருஷம் இருந்தா கூட டாக்குமெண்ட் இருக்கும். அதுக்கு முன்னாடி கொடுத்தாலும் டாக்குமெண்ட் இருக்காது. தப்பித்தவரி செப்பு பட்டை இருந்தா ஓகே, பட்டை இல்லைன்னா யார் அதெல்லாம் பாதுகாத்து வச்சிருப்பா?
இஸ்லாமியர்களின் சொத்துக்களை இந்த பெயரால் இனி அபகரிப்பதுதான் அவர்களின் நோக்கம். அபகரிப்பது மட்டுமல்ல, அதன் மூலம் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையிலே வன்முறைகளை தூண்டுவது அவர்களின் நோக்கம். அவனுக்கு இந்த மாதிரி எந்த நேரமும் இந்து முஸ்லீம் வன்முறை நடந்துகிட்டே இருந்தாதான் இந்து கன்சாலிடேஷன் நிகழும், இந்து பெரும்பான்மைவாதத்தை கட்டமைக்க முடியும். ஆகவே அவர்களின் நோக்கம் வக்ஃபு சொத்தை பாதுகாப்பதல்ல, வெளிப்படை தன்மையை நிலைநாட்டுவதல்ல, ஏழை முஸ்லிம்களுக்கு உரிமை கிடைக்க வேண்டும் என்பதல்ல, முஸ்லிம் பெண்களையும் உறுப்பினராக்குவதல்ல. முஸ்லிம்களின் வக்ஃபு சொத்து என்று சொல்லப்படக்கூடிய சொத்துக்களில் ஆதாரம் இல்லாமல், ஆவணம் இல்லாமல் பயன்பாட்டில் இருக்கிற சொத்துக்களை எல்லாம் இது வக்ஃபு சொத்து இல்லை என்று டிக்ளேர் செய்வது, அதன் மூலம் அவற்றை அபகரிப்பது. அபகரிக்கிற போது இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையிலே மோதலை தூண்டுவது. மோதல் வருகிற போது அவங்களுக்கு கன்சாலிடேஷன் நிகழும். நாடக காதல்னு சொல்லி thirumavalavan கூட இருக்கிறவங்க தான் அப்படி எல்லாம் பண்றாங்கன்னு சொல்லி தலித் வெறுப்பை விதைத்தால், தலித் அல்லாதவர்களை கன்சாலிடேட் பண்ணுவதன் மூலம் எல்லா சாதி இந்துக்களும் நம்ம பிள்ளைக்கு ஓட்டு போட்டுருவாங்கிறதுக்காக தருமபுரியில ஒரு வன்முறை நடத்தப்பட்டது. திவ்யா இளவரசன் பிரச்சனை. அந்த தருமபுரியில நடந்த நாயக்கன் கொட்டாய் பக்கத்தில் நடந்த நத்தம் கிராமம் தாக்கப்பட்டது தேர்தலுக்காக நடத்தப்பட்டது. வன்னியர் அல்லாத பிற சாதி இந்துக்களையும் ஒருங்கிணைப்பதற்கு தலித் வெறுப்பு ஒரு அரசியல் உத்தியாக கையாளப்பட்டது. அதுதான் உண்மை. அதேதான் இஸ்லாமியர் வெறுப்பு இந்தியா முழுவதும் பரப்பப்படுகிறது. இந்த அரசியல் பின்னணியை புரிந்து கொண்டால்தான் வக்ஃப் திருத்த சட்டத்தை ஏன் எதிர்க்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள முடியும். எனது அருமை தோழர்களே, இந்தியாவில் இஸ்லாமிய சமூகம், இந்து சமூகம் மத நல்லிணக்கத்தோடு சகோதரத்துவத்தோடு ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலையில் இவர்களுக்கிடையிலே வெறுப்பை விதைத்து இடைவெளியை பெருக்கி வன்முறை வெறியாட்டத்தை தூண்டுகிற ஒரு செயல் திட்டத்தோடு தான் RSS BJP கும்பல் காய்களை நகர்த்துகிறது. அதன் அடிப்படையில் உருவான சட்டம் தான் இந்த சட்டம். இதை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் உச்ச நீதிமன்றத்திலே வழக்கம் தொடுத்திருக்கிறோம். இஸ்லாமிய சமூகத்தோடு, கிறிஸ்தவ சமூகத்தோடு, சிறுபான்மை சமூகத்தோடு அரசியல் ரீதியான அடிப்படையிலே நாம் உறவை கொண்டிருக்கிறோம், கொள்கை அடிப்படையிலே உறவை கொண்டிருக்கிறோம், ஜனநாயக அடிப்படையில் உறவை கொண்டிருக்கிறோம். இந்திய சமூகத்தின் ஒற்றுமையை நிலைநாட்டுவதற்காக, மத நல்லிணக்கத்தை பாதுகாப்பதற்காக RSS உள்ளிட்ட சனாதன கும்பல் முன்னெடுக்கிற இந்த ஆபத்தான அரசியலை அம்பலப்படுத்தும் நோக்கில் தான் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் நடத்தியிருக்கிறோம். சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கலாம், ஆனால் அந்த சட்டத்தை உடைக்கிற ஆற்றல் மக்களுக்கு உண்டு. அதை தூக்கி எறிகிற காலம் கனியும் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Milky Mist, sweet and condensed milk.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.